மாலை பொழுதினுடைய முதல் பாடலாக மேலே கோபுர வாயிலில் அமர்ந்திருக்கக்கூடிய கற்பக விநாயக பெருமானை ஞாபகப்படுத்தும் கைத்தருண ஜோதி என்கின்ற திருப்புகழ் கற்பக விநாயகரை நினைவுபடுத்துமாறு இந்த பாடல் அமைத்திருக்கிறார். நமக்கும் அமைந்திருக்கிறது.
ஆனா அமுதே அயில்வேலரசே ஞானாகலனே நவிலத்தருமோ யானாகிய என்னை விழுங்கி பெரும் தானாய் நின்றது தற்பரமே. என்னை விழுங்கி தானாய் நின்றது தற்பரமே, வெறும் தானாய் நின்றது தற்பரமே. கைத்தருண ஜோதி அத்திமுக வேத கற்பக சகோத்ர பெருமாள்கா. கைத்தருண ஜோதி அத்திமுக வேத கற்பக சகோதர பெருமாள்கா. சிவகாமி நித்ய கல்யாணி கத்தர் குருநாத பெருமாள்கா. சிவகாமி நித்ய கல்யாணி கத்தர் குருநாத பெருமாள்கா. வித்துருப ராமருக்கு மருகான வெற்றி அயில் பாணி பெருமாள்கா. வித்துருப ராமருக்கு மருகான வெற்றி அயில் பாணி பெருமாள்கா. வெப்புல கடாகம் உப்புகிற வீசு வெற்றி மயில்வாக பெருமாள்கா. வெப்புல கடாகம் உப்புகிற வீசு வெற்றி மயில்வாக பெருமாள்கா. சித்திரமுகம் ஆறு முத்துமணி மார்ப சித்திரமுகம் ஆறு முத்துமணி மார்பு திக்கி நெஞ்சிலாத பெருமாள்கான். ஒத்தி விளையாடு சித்திர
வேலும் மயிலும் சேவலும் துணை. வானம் நீலமாக இருக்கும் பொழுது நீலவானம். அந்த வானத்திலே வெள்ளை நிற மேகங்கள் ஓடும் பொழுது வெள்ளையும் நீலமும் கலந்து ஓடுவதைப் போல நமக்கு தோன்றுகிறது. கடலில் இருந்து வானத்திற்கு வந்து நிற்கும் நீர் திவலைகளை தாங்கி பின் மழை பொழியும் மேகம் கருமுகிலாகும். அப்படி மழைத்துளி தரும் கார்முகிலாம் மேக நிறத்தோன் ஸ்ரீராமன் என்பதை வித்துருபராமருக்கு மருகான வெற்றி அயில்வாணி பெருமாள் காண் என்று வர்ணிக்கும் கைத்தருண ஜோதி அத்திமுக வேத கற்பக சகோதர பெருமாள் காண் எனும் முதல் வரி கொண்ட வேண்டுதலில்லாத நடராஜ பெருமானையே முருகனாக பாவித்து துதிப்பாடலாக அருணகிரியார் அமைத்த பாடலை கேட்டோம். மேலும் குடத்தாமரை என துவங்கும் திருப்புகழில் அடைத்தார் கடலோர் வலி ராவண குலத்தோடு அரியோர் சரணார் சிரம் அழித்தார் முகில் ஏ நிற ராகவர் என்று முகில் நிறத்தோன் என்பதை வலியுறுத்துகிறார் அருணகிரியார். மேலும் இந்த பாடலுக்கு குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்கள் அளித்துள்ள விளக்கத்தை பார்ப்போம். நினைத்ததையெல்லாம் இம்மையில் நிறைவேற வேண்டும், மறுமையிலும் ஆசை வீறு பெறுவதிலும் விழவு கனியுடைய பெரும் வரத கணபதியை வழிபடுவோர் விக்னேஸ்வரா பிரபோ அருணகிரியார் போல் ஔவையார் போல் கருத்து மிகுத்து கவிமழை பொழிய வாக்கிற்கு எட்டா வாழ்வை அளித்து இல்லற வாழ்வை அகற்றி உலகில் உழறாமல் காப்பது உன் கடன் கண்டாயே, ஆன குருவாய் ஆட்கொண்டருளி மோனஞானம் முழுவதும் அளி என்று அவ்விமலனிடம் வேண்டுவோர் வேண்டுவதை விரைந்தருள முதல் நீளும் கை பல வரங்களும் வழங்கும் அவர் கையை வாய் பாடுகிறது. பிள்ளையார் எனும் பெயர் கொண்ட அவர் என்றும் இளையவராகிறார். அதனால்தான் அவரை தருணர் என்று அறிகிறேன். மூலக்கனலில் முன்னிருந்து உணருமாறு தன்னை உணர்த்தும் அப்பேரொளி பிழம்பரை ஜோதி என சொல்லுகிறேன். பிரணவ ராஜ குஞ்சரத்தை அத்திமுகன் என்று அறிவிக்கின்றேன். ஞானநாத கீத போதனை வேத என வினயம் காட்டுகிறேன். அகத்தும் புறத்தும் அனுபவம் செய்யும் வைதீக தருவான அவரை கற்பகம் என எண்ணுகிறேன். அப்பெருமானை அற்புதம் நிறைந்த கற்பகங்களிலே என்கிறார் ஔவையார். கற்பகம் எனவன் கடிதேகம் என்கிறார் அருணகிரியார். இவ்வளவும் செய்யும் பெருமான் முன்னவன் மன்னவன் என அறிந்தே சகோதர பெருமாள் என்று கூறுகிறார். ஜோதி பதியன்று வேறு ஒரு தெய்வம் சொல்வதற்கில்லை. போதின் பிறவி என அச்சமுறாமல் உயிர்களெல்லாம் நீதி புலவர்களாயின. ஆதலின் நீ கொள் கற்பு வேதிப்பது அன்று கண்டாய் குன்றேழும் வாழும் பெரிய நாயகியே என்று துறைமங்கலத்தார் பாடுகிறார். ஜோதிபதியை தவிர எந்த தெய்வமும் வேறில்லை. அயலவரை ஆடவர் என்று எண்ணும் அச்சமே இல்லாதவள் அம்பிகை. காரணம் என்ன? ஆண்டவரை தவிர மற்றவர்கள் அனைத்தும் ஆன்மாக்கள். சிவத்தையே காமிக்கும் அக்ககனதேவியின் கற்பு களங்கமில்லாதது. உரிய அவைகளை உணர்ந்தே அம்மையை கற்பு சிவகாமி என்கின்றது மனம். பிறவாது இரவாது பெறுகின்றான் என்று சிவத்தை பேசுகிறது தமிழ்மறை. அதனால் எங்கள் பெருமாட்டி நித்திய கல்யாணி என்று நெகிழ்கிறது மனம். அத்தேவியின் பதியே அனைவருக்கும் இறைவன். ஆதலின் அவரை கர்த்தர் என்று கை குவிக்கின்றேன். உயர்ந்த அவருக்கு ஓங்காரம் சொன்ன அருள் முதல் உம்மை குருநாத பெருமாள் கான் என்று குறிப்பு உணர்ந்து கூறுகிறேன். ஆதிமூலர் ஆதலின் திருமால் வித்துருவர் என விளங்குகிறார். அவரே ராமனாக அவதரித்தார். சத்தியசாரமான அம்பு சரங்கள் என்று அவர் திருக்கரத்திலே விளங்கும். அவரது மருகரான உமது திருக்கரத்திலே வெற்றி ஞானவேல் விளங்குகிறது.
கிரௌஞ்சம் ஆகிய மலைகளை பிளந்தாய். அண்ட கோலங்களை ஒரு காலத்தில் அதிர வைத்தாய். உன் ஊர்தியான மயில் தன் தோகை விரித்தால் மலைகள் படுமே. அம்மா, எவ்வளவு பெரியது அந்த மயில்! விந்து தத்துவமான வெற்றி மயிலை வாகனமாக கொண்ட பெரியோன் நீ என்று பெருமிதம் கொள்ளுகிறது என் மனம். ஆறு திசைகளையும் நோக்கும் உமது ஆறு முகங்களில் ஒன்று ஏறுமையில் ஏறி விளையாடும், ஈஸ்வருடன் ஞானமொழி பேசுகின்ற முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, இயற்கையான ஓவியங்களான அத்திருமுகங்களின் செய்தி அஷ்ட திசைகளிலும் இல்லாத அனுபவம். மாறுபடு சூரரை வதைக்கும் முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, வரையகன் மால் விடையும் பறையும் மூன்றும் உளை என்றபடி மூன்று தெய்வரேகை அணிந்துள்ள மாலை திருமார்பும் இதே செய்திதான். இதே உணர்ந்தே திக்கினில்லாத பெருமான் நீ என்று தெளிவு பெற கூறுகிறேன். தித்தி பையமிடம் வேலான, தி பக்த, தி கனலை, து உண்பவன். மெல்ல மெல்ல மேலான பக்தி கனலை பக்குவம் யாம் என்று பொருள் நுட்பத்துடன் தித்திமி தீ தீ தூ எனும் தாள ஒலி எழ இதய சபையிலே இன்ப நிர்த்தம் செய்யும் நலம் தரும் குமர நாமம்தான் நீர்தானே பிரபு. வீராதி வீரர் புறத்திலே வெல்வர், எனினும் காமாதி சேஷ்டையில் கால் சாய்ந்து போவர். அகத்தும் புறத்தும் சுத்த வீரன் நீ, சூராதி சூரன், எல்லாம் பட்டு விழ வேலை தொட்ட பண்பாலும் பார்க்கிறோமே. விறுவிறுத்த போரில் வெற்றி விளைகிறது. அதை பரணி என்று பெயரிலே பாடுகிறார்கள் புலவர்கள். அவர்களா பாடுகிறார்கள்? அவர்களுள் இருந்து பாடிக்கொள்ளும் உமை கவிராஜன் என கருதுவதுதானே தர்மம். மறவரிடம் வளர்ந்தார் என்ற மரபு உண்டு. ஆயினும் எளியவர்களுக்கு கை கொடுக்க அங்கிருந்தார் இச்சாசக்தியார். அது பரம ரகசியம். அவரது வைதீகம் எவரிடத்தும் இல்லை. ஆதலால் அவரை துப்பு வள்ளி என துணிந்து கூறுகிறேன். வைதீக முனி வியாக்கிரபாதர் புனிதராவார். அவர் பூஜித்த ஊர் புலியூர். அவ்வூரில் வைதீக வள்ளியாருடன் வைதீக ஞான பெருமாளாகி வாழ்பவன் நீ. இதை உணரும் தோறும் உணர்வார் உள்ளமும் உருகுமே என இப்படியெல்லாம் ஓதுகிறார் நம் முனிவர் பெருமான். தும்பிக்கையர் தம்பி, கர்த்தர், குருநாதன், ராமருக்கு மருகன், வெற்றிவேலன், வெற்றிமையில் வாகனன், எத்திசையிலும் காணாத சித்திர ஆறுமுகன், விளையாடும் சித்திரகுமாரன், சுத்த வீரன், கவிராஜன், சுத்த வள்ளியோடு புலியூரில் எழுந்தருளியுள்ள சுத்த சிவஞான பெருமாள் என்பதை அருமையாக இந்த திருப்புகழ் அறிவிக்கின்றது அல்லவா? பெருமாள் பெருமாள் என ஒவ்வொரு வரியும் சுப்பிரமணியம் பரதெய்வம் என்பதை காண காண கணநாதம் எழுப்புவதை கண்டவரே இன்பம் கொண்டவர்கள். முருகாசரணம்.